அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மார்ச் 16, 2025. வழக்கம் போல் நமது பண்ணையில் இன்றைய புதுவரவாக வந்திருப்பது செவலை நிற நாட்டுக்குட்டை பசு. வெறும் 3 அடி உயரம் கொண்ட நாட்டுக்குட்டை பசு, இரண்டாம் ஈத்து சந்தன பிள்ளை நிற காளைக்கன்றுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. நல்ல குட்டை ரக மாடு இது. வெறும் 3 அடி தான் உயரம். சுழி சுத்தமான, மடிக்கூச்சம் இல்லாத ஆண்கள் பெண்கள் புதிதாக நாட்டுக்குட்டை மாடுகள் வாங்க விரும்புகிறவங்களும் கையாளும் வகையில் கால் அணைக்காமல் யாரும் எளிமையான முறையில் கறக்கக்கூடிய வகையில் இந்த குட்டை பசு கன்றுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. நேரத்திற்கு தற்போதைய சூழ்நிலையில் கன்றுக்கு போக அரை லிட்டர் கறவை இருக்கிறது. மாடும் கன்றும் சுழி சுத்தம். கன்றுக்கு பார்த்திங்கன்னா கடந்த மார்ச் 1ஆம் தேதி நாம் ஒரு சொர்ண கபிலா கிடேரி கன்று போட்டிருந்தோம். அதில் சுழியில் ஒரு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த புறா முட்டை சுழி சொல்லியிருந்தோம். அந்த சுழி இந்த கன்றுக்குட்டிக்கு இருக்குது. இந்த சுழியினுடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க கூட திருமணம் சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை பார்த்திங்கன்னா கொங்கு பகுதியில் இருக்குது. அது நிறையவும் நடந்தேறியும் இருக்குது. பாலுக்காக அல்லாமல் இந்த சுழிக்காகவே இந்த பசுவும் கன்றும் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுக்கு எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. தொடர்பு கொண்டு விலை விவரங்கள் எல்லாம் பேசி தெரிந்து கொண்டு எங்களிடமிருந்து வாங்கி கொள்ளலாம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இது போல் குட்டை இன மாடுகள் தொடர்ந்து நம்ம பதிவேற்றிக்கிட்டே இருப்போம். நன்றி.